ஹாய் நண்பா நண்பீஸ், வாகன ஓட்டிகளுக்கெல்லாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. உங்களுடைய வாகனங்களுக்கான அபராத நிலுவைத் தொகை செலுத்தினா மட்டும்தான் இனிமேல் இன்சூரன்ஸு ரெனியூவல் பண்ண முடியும், புதுப்பிக்க முடியும்ன்ட்டு ஒரு புதிய நடைமுறை காவல்துறை கொண்டு வந்திருக்காங்க. வாகனங்களுக்கான அந்த அபராத தொகையை செலுத்தாமல் ஆண்டு கணக்கில் பலரும் பார்த்தீங்கன்னா இழுத்தடிக்கிறாங்க. அதனால் காப்பீடு நிறுவனங்களாக கூட காவல்துறை பேசி ஒரு புதிய நடைமுறையை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. நம்ம நாட்டில் வாகனத்துடைய எண்ணிக்கையை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. அதே சமயம் விதிமீறல் சம்பவங்களும் அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. விதிமீறல் ஈடுபடக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு போலீஸார் பார்த்தீங்கன்னா அபராதம் விதிக்கிறாங்க. நேரடி அபராத நடைமுறை மட்டும் இல்லாமல் அங்கங்கே அதிநவீன கண்காணிப்பு கேமரா மூலமாகவும் அபராதம் விதிக்கிறாங்க. அதிவேகமாக வந்து வாகனம் ஓட்டுறது, சிக்னலில் வந்து மீறது, அதுக்கப்புறம் ஹெல்மெட் அணியறது இல்லை, insurance வந்து இல்லை, லைசன்ஸ் இல்லை, இது மாதிரி நிறைய விதிமீறலுக்கு அபராதம் வந்து விதிக்கிறாங்க. இந்த அபராத தொகை பார்த்தீங்கன்னா ஏராளமான வாகன ஓட்டிகள்லாம் ஆண்டு கணக்கில் செலுத்தாமல் இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் செலுத்தாமல் இருக்காங்களாம். இந்த நிலுவைத் தொகையை வசூல் செய்வதற்காக காவல்துறையை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் கம்பெனியாக கூட இணைந்து இதை வந்து வசூல் செய்ய முடிவு எடுத்திருக்காங்க. அதன்படி வந்து இன்சூரன்ஸ் நிறுவனத்தோடைய அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து வாகன பதிவு என்ட்ரு பண்ணால் போதும், இன்சூரன்ஸ் வந்து புதுப்பிக்க முடியும். அப்படி புதுப்பிக்கிறப்போ சம்மந்தப்பட்ட வாகனத்திற்கு அபராத தொகை வந்து செலுத்தப்படாமல் இருந்துச்சுன்னா அதை உடனடியே செலுத்தும்படி அறிவுறுத்தப்படும் சொல்கிறாங்க. அப்படி செலுத்தினா மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபைனலாக அமௌண்ட் பே பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்களாம். ஸோ உங்கள் வாகனத்துக்கு ஏதாவது ஃபைன் போட்டிருந்தாங்கன்னா உடனே செலுத்திடுங்க, அப்போ தான் இன்சூரன்ஸ் புதுப்பிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இன்சூரன்ஸ் நீங்கள் புதுப்பிக்கணும்னா அபராத தொகையை செலுத்தின அப்புறம் தான் புதுப்பிக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த நடவடிக்கையினாலே சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்க செல்லான்ஸ்லாம் கிளியர் ஆயிரும். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.